இந்த பூவாடைக்காரி வழிபாடுனா என்ன, இதை செய்யறதுக்கான முறைகள் என்ன, இந்த சாமிக்கான உருவம் எப்படி இருக்கும் அப்படின்றது குறித்த தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க மேம்.
நம்ம வீட்டுல மூதாதையர்ல சுமங்கலியாக இறந்த பெண்ணை வந்து வழிபாடு செய்யறது, தெய்வமாக்கி வழிபாடு செய்யறதுதான் பூவாடைக்காரி. ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை, ஒரு சிலர் வீட்டுல செவ்வாய்க்கிழமை, ஒரு சிலர் வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை. சக்கரை பொங்கல் ஒண்ணு செய்வாங்க, வடை சுடுவாங்க, படையல் போடுவாங்க. புது புடவை வாங்கி அதை நினைச்சு நிழல்ல காய வச்சு அதை ஒரு விதமாக ஒரு மடிப்பு மடிச்சு அந்த சுத்தி வைப்பாங்க. அந்த அம்பாள் வந்து உட்கார்ற மாதிரி. ஒரு செய்வனை ஒருத்தவங்க செய்யறாங்க, ஒரு பில்லி சூனியம் வைக்கிறாங்கன்னா துர் ஆத்மாவை வச்சுதான் செய்வாங்க. அப்போ நம்ம வீட்டுல புனித ஆத்மாவா இருக்கக்கூடிய இந்த பூவாடக்காரியை வச்சு கும்பிடும் போது வாசல்ல காவலுக்குன்னே அந்த ஆத்மா உட்கார்ந்து இருக்கும். ஏன்னா வம்சத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது வந்து புடவை தான். அந்த புடவையை வச்சு வழிபாடு பண்றதுதான் சிறப்பு. ஸோ ஒவ்வொருத்தர் வகைகள் இருந்தாலும் சக்கரை பொங்கல், அதாவது அரிசி வெல்லம் சேர்றது கஜகேசரி யோகம்னுவாங்க. வீட்டுல செல்வ வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ அரிசி வெல்லம் சேர்ந்த சக்கரை பொங்கல், அதுக்கு மேற்பட்டு என்ன வேணா செஞ்சு கும்பிடலாம்.
இப்போ ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா பூவாடைக்காரியை வழிபடுறதுக்கான அந்த சூழல் இருக்காது. அதன் காரணமா அவங்க வழிபட்டிருக்கவே மாட்டாங்க. இதன் மூலமா அவங்களுக்கு அந்த பூவாடைக்காரி மூலமா ஏதாவது தோஷம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா மேம்? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் Revathi Rajesh kanna மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
பூவாடைக்காரி வழிபாடு அப்படின்றது எல்லா குடும்பங்கள்லயும் நம்ம பார்த்திருப்போம். இந்த பூவாடைக்காரி வழிபாடுனா என்ன, இதை செய்யறதுக்கான முறைகள் என்ன, இந்த சாமிக்கான உருவம் எப்படி இருக்கும் அப்படின்றது குறித்த தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க மேம்.
பூவாடைக்காரி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து அம்பாள் நினைச்சுப்பாங்க. நம்ம வீட்டுல மூதாதையர்ல சுமங்கலியாக இறந்த பெண்ணை வந்து வழிபாடு செய்யறது, தெய்வமாக்கி வழிபாடு செய்யறது தான் பூவாடைக்காரி. ஸோ இந்த பூவாடைக்காரி அப்படின்னு பேசும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல எல்லாம் அந்த வழக்கம் இல்லைங்க. தமிழனா பிறந்துட்டீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல எல்லார் வீட்லயும் தர்ப்பணம் கொடுக்கறது இருக்கு, தவசம் கொடுக்கறது இருக்கு. அப்போ அதே போலவே தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூவாடைக்காரின்றது எல்லார் குலதெய்வத்தை கும்பிடுற அத்தனை பேர் வீட்லயும் பூவாடைக்காரி இருப்பாங்க. அப்ப பூவாடைக்காரின்னா ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, அது பயப்படவும் தேவையில்லை. நம்மளோட மூதாதையருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுறது தான் இந்த பூவாடைக்காரி. அதாவது தட்சிண மாசம் திறந்துருச்சு அப்படின்னாலே மூதாதையர்களுக்கான வழிபாடுகள். ஆடி மாசம் அமாவாசை மூதாதையர்கள் வருவாங்க, அதாவது இறந்த லோகத்திலேருந்து வருவாங்க. புரட்டாசி அமாவாசை வரைக்கும் அவங்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். புரட்டாசி அமாவாசை மாலைபட்சம் முடிஞ்சான தை அமாவாசை அன்னைக்கு அவங்க திரும்ப வந்து பித்ருலோகத்துக்கு போறதாக ஐதீகம். அப்ப ஆடி அமாவாசையில யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் அழைக்கணும், அதான் பெரிய விஷயம். அப்ப இந்த பூவாடைக்காரி அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை, ஒரு சிலர் வீட்டுல செவ்வாய்க்கிழமை, ஒரு சிலர் வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா உடனே சொல்லுவாங்க எங்க வீட்டுல இது இல்லையே அப்ப மாத்தி கும்பிட்ற. அவங்கவுங்க வம்ச வழிபாடு தான் மிக முக்கியம். ஆனா மேஜரா ஒரு 85% வெள்ளிக்கிழமை தான். ஆடி வெள்ளிக்கிழமையில, அதாவது ஆடி மாசம் வளர்பிற வெள்ளிக்கிழமை வரலட்சுமி கும்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி மூன்றாவது வெள்ளி, இல்லை நான் ஃபர்ஸ்ட் வெள்ளியே கும்பிட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சக்கரை பொங்கல் ஒன்று செய்வாங்க, வடை சுடுவாங்க, படையல் போடுவாங்க, புது புடவை வாங்கி அதை நனைச்சி நிழல்ல காய வச்சு அதை ஒரு விதமாக ஒரு மடிப்பு மடித்து அந்த சுற்றி வைப்பாங்க. அந்த அம்பாள் வந்து உட்கார்ற மாதிரி, சுமங்கலிங்க வந்து உட்கார்ற மாதிரி மண மேலே வச்சுட்டு விளக்கேற்றி இந்த சக்கரை பொங்கல், பாயாசம், வடை என்ன செய்ய தோணுதோ, மெயினாக சக்கரை பொங்கல் தான். ஏன்னா வெல்லமும் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையும் கலக்கணும், அரிசியும் கலக்கணும், அதுதான் மெயின். அதை படையல் போட்டுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டில் அடுத்த மருமகன் இருப்பாங்க, அந்த வழிபாடு செஞ்சுட்டு அந்த புடவையை எடுத்து அவங்க கையில கொடுத்து கட்டிட்டு வந்து உட்கார்றது தான் ஐதீகம். இல்லைங்க மருமக இன்னும் வரல அப்படின்ற பட்சத்துக்கு அந்த வீட்டு சுமங்கலி அதை கட்டிட்டு வருவாங்க. இதுதான் வந்து பூவாடைக்காரி கும்புறதுடைய ப்ரொசீஜரு. ஸோ இது பெரிய செலவாக போகிறது இல்லை. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக மூதாதையில இருந்திருப்பாங்க. ஒரு படையலை போட்டு ஒரு வழிபாடு செய்கிறது வந்து நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட திருமண தடையாக இருக்கட்டும், வரவு தடையா, அதே போல் மிக முக்கியமானது ஒரு செய்வனை ஒருத்தவங்க செய்கிறாங்க, ஒரு பில்லி சூன்யம் வைக்கிறாங்கன்னா துர் ஆத்மாவை வச்சு தான் செய்வாங்க. அப்போ நம்ம வீட்டில் புனித ஆத்மாவா இருக்கக்கூடிய இந்த பூவாடக்காரியை வச்சு கும்பிடும்போது வாசல்ல காவலுக்குன்னே அந்த ஆத்மா உட்கார்ந்துருக்கும். எப்பேற்பட்ட துராத்மாவோட சக்திகள் இருந்தாலும் அதை விடுவிச்சு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ எல்லோருக்கும் பொதுவா இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம குடும்பத்துல இறந்த ஒரு சுமங்கலியை தான் கும்பிடணும் போது அவங்களோட புகைப்படத்தையே நம்ம வச்சு கும்பிடலாமே அப்படின்னு ஒரு இது இருக்கும். அப்ப அது பித்ரு வழிபாடுல வந்துரும்ல மேம், அது எப்படி பூவாடைக்காரி வழிபாடு ஆகும்?
பூவாடைக்காரியில வந்து புகைப்படம் வைக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் அதுதான். அமாவாசை ஒரு நாள் மட்டும்தான் இறந்தவங்களோட போட்டோ வந்து வீட்டில் பூஜை ரூம்லயோ இல்லை தனியாக ஒரு ஹாலில், என்ன சொல்லுவாங்க, நடு வீடுன்னுவாங்க, அங்க வச்சு வழிபாடு பண்றதுக்கு ரூல்ஸ். அதுக்கு தவிர்த்து தவசம் கொடுக்கும்போது அவங்களுடைய போட்டோ வைக்கலாம். இந்த பூவாடைக்காரிக்கெல்லாம் வந்து அந்த புடவை தான். ஏன்னா வம்சத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது வந்து புடவை தான். அந்த புடவையை வச்சு வழிபாடு பண்றது தான் சிறப்பு.
பூவாடைக்காரிக்கு நம்ம எந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள் வைக்கலாம் மேம்?
சக்கரை பொங்கல், வடை, பால் பாயாசம் வைக்கலாம். ஒரு சிலர் சாப்பாடே போட்டு படையல் போடுவாங்க. ஆனா பூவாடைக்காரி கும்பிடுற நேரம் வந்து பாத்தீங்கன்னா அந்தி சாயக்கூடிய நேரம்வாங்க. 4:30லேருந்து 6க்குள்ள விளக்கேத்தி கும்பிடுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் வழிமுறையில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு சிலர் வந்து கேப்பக்களியை கிண்டி வச்சு இல்லைன்னா கேப்பையில ராகியில வந்து ஏதாவது ஒரு பதார்த்தம் செஞ்சு வைப்பாங்க. இல்லைங்க எங்க இதுல பால் பாயாசம் வச்சு கும்பிட்றது தாங்க, இல்லை எங்க இதுல பானகம் வச்சு கும்பிட்றதுங்க அப்படின்வாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் வகைகள் இருந்தாலும் சக்கரை பொங்கல், அதாவது அரிசி வெல்லம் சேர்றது கஜகேசரி யோகம்னுவாங்க. வீட்டுல செல்வ வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கணுவாங்க. ஸோ அரிசி வெல்லம் சேர்ந்த சக்கரை பொங்கலும் அதுக்கு மேற்பட்டு என்ன வேணா செஞ்சு கும்பிடலாம்.
இப்போ ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா பூவாடைக்காரியை வழிபடுறதுக்கான அந்த சூழல் இருக்காது. அதன் காரணமா அவங்க வழிபட்டிருக்கவே மாட்டாங்க. இதன் மூலமா அவங்களுக்கு அந்த பூவாடைக்காரி மூலமா ஏதாவது தோஷம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா மேம்?
கண்டிப்பா வீட்டுல வந்து வெறும் பெண் குழந்தையா பிறக்கும், ஆண் குழந்தையா பிறக்கும், இல்லை கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கு அப்படின்னாலே இந்த பூவாடைக்காரி வம்சாவளி பிரச்சனைகள் இருக்குன்றதை தான் சுட்டி காட்டும். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து பணம் நல்லா வந்துட்டு இருக்கும், திடீர்னு வந்து பிளாக் ஆயிருக்கும். அதாவது சொல்லுவாங்க, இல்லையே நாங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த வம்சத்துலேருந்து நாங்கள் கும்பிட்டதே இல்லை, இப்போ எப்படி பிளாக் ஆகும்னு கேள்வி கேட்பாங்க. அதாவது ஒருத்தரோட தசா புத்தி அப்படின்றது ஒன்று இருக்கும். அந்த தசாபுத்தி மாற்றத்துல எப்ப வந்து பித்ருக்களுக்கான தசாபுத்தி 9ஆம் அதிபதி தசாபுத்தியோ இல்லைனாக்கா 7ஆம் அதிபதி தசாபுத்தியோ உள்ள வரும்போது தான் அதோட வீரியம் ரொம்ப பெருசா காட்டும். ஸோ திடீர் வளர்ச்சி திடீர் வீழ்ச்சி ஒன்று கிடைக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஆத்மாக்களை வந்து ஒழுங்கான மரியாதை செய்யலை அப்படின்னா தான் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதை நிவர்த்தி செய்யறதுக்கான ஏதாவது பரிகாரம் இருக்கா மேம்?
ஒன்றும் இல்லை, இந்த ஆடி வெள்ளிக்கிழமை எடுத்து வைங்க. என்னால் புடவெல்லாம் வைக்க முடியல, ஒரு ரவிக்க துணி எடுத்து வைங்க. ஒரு சுமங்கலிக்கு என்ன தருவீங்க? ஒரு மஞ்சள் குங்குமம் வளையல் சீப்பு இதெல்லாம் இருக்கு. என்னால் அதெல்லாம் செய்ய முடியாதான், ஃப்ளாட்டில் இருக்கேன், என்ன செய்யலாம், யாரும் எங்கள் மாமியாரோட பேச்சுவார்த்தை இதெல்லாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க கிளைண்ட்ஸு. ஒன்றுமே இல்லை, பூஜை ரூமுக்கு கீழே ஒரு மனை வைங்க, ஒரு ப்ளவுஸ் பீட்டை நினச்சி ஆற வச்சு சுற்றி வைங்க, விளக்கேற்றுங்க, ஒரு ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டு கற்பூரம் ஏற்றி வழிபாடு செஞ்சு அந்த ஜாக்கெட்டை வந்து ஒரு வாரத்துக்குள்ளே தச்சிருங்க, தச்சு போட்டுருங்க. அது போடும்போது தான் அதோட ஐஸ்வர்யங்களே செல்வ வளர்ச்சியை அங்கே ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஆன்மாவோட பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும்.
பூவாடைக்காரி வழிபாடு அப்படின்றது ஒவ்வொரு குறைகளுக்காக ஒவ்வொரு வழிபாடு பண்ற மாதிரி. இப்போ திருமண தடை இருக்கு அப்படின்னா அதற்கான வழிபாடு முறை வேற மாதிரி இருக்குமா மேம்?
ஆமாம், கண்டிப்பாக. இதை எப்படி பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் வந்து ஒரு கன்னி பொண்ணு இருக்காங்க, இல்லை கன்னி பையன் இருக்காங்க, வயசாயிட்டே போகுது, கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்வாங்கனாக்கா, கரெக்டாக வரலட்சுமி விரதம் அன்னைக்கு மத்தியானம் 4 to 5 இந்த பூவாடைக்காரியை கும்பிடுவாங்க. இதே ப்ரொசீஜரில் கும்பிடுவாங்க. என்ன ஒன்று, பட்டு புடவை வச்சு கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு அந்த புடவைய அந்த பொண்ணையோ இல்லை பட்டு வேஷ்டி பட்டு சட்டை அந்த பையனையோ போட வச்சுட்டு அந்த 5:30க்கு முடிச்சதுக்கு அப்புறமா வரலட்சுமி விரதத்தை அந்த பட்டு புடவையில உட்கார வச்சு மகாலட்சுமியை பூஜை செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா திருமணத்துக்கான காரக கிரகம் சுக்கிரன், சுக்கிரனோட அதிதேவதை மகாலட்சுமி. அப்படி உட்கார்ந்து பட்டு வஸ்திரம் போட்டு அதுவும் அந்த பூவாடைக்காரி கும்பிட்ட சுமங்கலியோட இதை போடும்போது இவங்களுக்கான திருமணத்துக்கான சுமங்கலி பாக்கியத்தை அதுல ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒரு விரதத்தோட இன்னொரு விரதத்தை டச் பண்ணும்போது அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யறது சிறப்பாக இருக்கும்.
இப்போ நிறைய பேருக்கு குழந்தை வரம் இல்லாம இருக்கிறது தான் ஒரு பெரும் கவலையா இருக்கு. குழந்தை வரத்துக்காக இந்த பூஜை நம்ம எப்படி பண்ணலாம் மேம்?
பூவாடைக்காரி வழிபாடு செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அங்கே வைக்க வேண்டியது பாயாசம், ஜவ்வரிசியும் சேமியாவும் போட்ட பாயாசம். அதாவது நம்ம வம்ச விருத்தி அடையணும். அப்போ விருத்தி அடையணும்னா என்ன, நம்மளோட மூத்த ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடைஞ்சு மோட்சத்துக்கு போனாதான் அது ரீபர்த்துக்கு ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூவாடைக்காரி கும்பிட்றத வந்து கம்பல்சரி கரெக்டாக ஒரு வீட்டில் எப்படி வந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எல்லை தெய்வம், அதே போல் நட்சத்திர ஜாதகப்படி உண்டான தெய்வம், அடுத்தது இந்த பூவாடைக்காரி தவசம் கொடுக்குற முறைகள், இதை படையல் போடுறது, இதெல்லாம் கரெக்டாக ஒரு பர்சன் பண்ணுறாங்கனாக்கா அவங்களுக்கு உண்டான ரிசல்ட்ஸ் நிறைய கிடைக்கும். நிறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க, கரெக்டாக இதெல்லாம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு தடைகள் நிறைய இருக்குது, அப்போ நான் பண்ணுற முறையில் தப்பு இருக்கானா? கண்டிப்பாக இருக்கும். அவங்க செய்கிற முறையிலையோ இல்லை ஒரு பேர் சொல்லி கொடுக்குறதுலையும் கூட மாற்றி சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. இந்த தவசம் கொடுக்குறதுலேயே வந்து விஷ்ணு கலை, சிவகலைன்னு இருக்கும். பட்டை போட்டவங்க வந்து பண்ணுறவங்க இருக்கும். நான் ஏதாவது ஒரு இதில் வந்து ஒரு சேஞ்சஸ் இருந்தால் தான் இந்த தடைகளே சுட்டி காட்டும். அப்போ அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டாங்கனாக்கா சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு வீட்டில் ஒரு சுமங்கலி நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தாதான் வம்ச விருத்தி ஏற்படும். அப்போ அந்த வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு, மகிழ்ச்சியாக வாழறதுக்கு இந்த ஆடி மாசத்துல இந்த பூவாடைக்காரிய ஒரு முறையாக எடுத்து பண்ணாங்கனாக்கா சிறப்பாக இருப்பாங்க.
பூவாடைக்காரி வழிபாடு குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட ரொம்ப அருமையா பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.